இதுல வேற உள்ள சண்டையை போட்டு விட்டா அங்கேருந்து வெளியே வந்துட்டான். வந்து அப்புறம் இந்த சூப்பர் ஸ்டார்னு போட்டு ஆரம்பிச்சாங்க.
ஆ.
கொஞ்ச நாள்ல மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் டுபாகூர் அப்படின்னு. வியூஸ் எல்லாம் இறங்கிருச்சு. இந்த நேரத்துல லவ் பண்ணி என்ன டாக்டருக்கு படிச்சிருக்காங்கன்னு தெரியல, அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி நான் வீடு கட்டணும், ஐம்பது லட்சம் கொடு அது இதுன்னு அப்புறம் ஏதோ பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, ரெண்டு லட்சம் தரேன்னு இருக்காங்க போல இருக்கு.
ம்.
அப்போ இதெல்லாம் முடியாது, இருபது லட்சம் கொடு அப்படி இப்படின்னு இருக்காங்க. அந்த பொண்ணு இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, நேராக போலீஸ்ட்ட போயிட்டாங்க. அது கரெக்ட். வரதட்சணை கொடுமைன்றதை பொறுத்தவரை இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்றதை பொறுத்தவரை பெண்கள் உடனடியாக காவல்துறை நாளைக்கு அவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவர் கூடவே நான் எப்படி வாழ்றது சில பேர் கேட்பாங்க.
கண்டிப்பா சார்.
அப்படிலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் வருது இல்லை, அது மாதிரி நடவடிக்கை எடுங்க. இருந்தாலும் தேடி பிடிச்சிருவாங்க. ஃபோன் நம்பர்னு ஒன்று இருக்கு, ஃபோனை ஆன் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல. அவன் ஆன் பண்ண அடுத்த செகண்டு இந்த நம்பர் ஆன் ஆச்சுன்னு உடனே லொக்கேஷன் மார்க் ஆகிடும், அடுத்த செகண்ட் தூக்கிடுவாங்க.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க special guest historical speaker Krishnavel அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இந்த கம்பெனிகளில் போய் கார்பரேட் செக்மெண்ட்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல போய் வேலை பார்ப்பதன் மூலமாக என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது அப்படின்னா, என்ன கிடைக்கும்னா எந்த அளவுக்கு போய் சொன்னா சரியா இருக்குன்றதுக்கான ட்ரைனிங் கிடைக்கும்.
ம்.
ஒரு சிஸ்டம்குள்ள வேலை பார்க்கறதுனா எப்படின்னு தெரியும். ஒரு ப்ரொசீஜர் படி ஒரு விஷயத்த செய்யணும், அதை மாத்தி செய்யக்கூடாதுன்றதோட தெளிவு பிறக்கும். ஆனா அந்த ப்ராசஸை ப்ரொசீஜரை ஃபாலோ ஃபாலோ பண்ணீங்கன்னா தப்பு நடக்காது, தப்பு இல்லாம ஒரு வேலை நடக்கும். இதை வந்து பெரிய கம்பெனிகளில் போய் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பழக்கம் வரும்.
ம்.
எதுக்காக அந்த சிஸ்டம் ப்ரொசீஜர் ப்ராசஸ்லாம் வச்சிருக்காங்கன்னா தவறு இல்லாம வேலை முடியணும் அப்படின்னு. ஒவ்வொருத்தனும் ஒரு வேலையை பத்து வாட்டி திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா
என்னைக்கு முடிக்கிறது?
அதுக்கு தான் ஒரு ப்ரொசீஜர் வைக்கிறது. இப்போ இந்த மாதிரி வேலைகள்லாம் எங்கேயும் பார்க்காம இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. அதான் என்ன எல்லாத்தையும் ஓனாக கற்றுக்க வேண்டியது என்ன, கற்றுக்குங்க. ஓனாக கற்று முடிக்கிறதுக்குள்ள ஊர் பூரா உங்களுக்கு வந்து ஃப்ராடு லூஸு அப்படின்னு பேர் கொடுத்துருவாங்க. கரெக்டா?
கரெக்ட்.
இதுல வேற உள்ள சண்டையை போட்டு விட்டா அங்கேருந்து வெளியே வந்துட்டான்.
ஆமா.
வந்து அப்புறம் இந்த டெக் சூப்பர் ஸ்டார்னு போட்டு ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சோம்.
கொஞ்ச நாள்ல மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் டுபாகூர் அப்படின்னு.
ம்.
வியூஸ் எல்லாம் இறங்கிருச்சு. இந்த நேரத்தில் லவ் பண்ணி பேர் ஏதோ வினோ வினோதினியா சம்திங் ஏதோ போட்டிருந்தாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கான், ஏதோ வீடு கட்டுறதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தானா, முடிஞ்சு போச்சு கணக்கு.
ம்.
உழைக்காமல் வரக்கூடிய பணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருப்தியை கொடுக்காது, திருப்தி கொடுக்காது.
என்னைக்குமே ஆமா.
இப்போது நீங்கள் உங்கள் சொந்த காசை செலவு பண்ணி
ம்.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணி ஏதோ ஒரு டூர் போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதில் கிடைக்கக்கூடிய நிறைவு நான் உங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறேன்னா கூட அப்போ உங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்கும்.
கரெக்டா? இந்த அதுக்காக நீங்கள்லாம் ஈஸி மணின்னு சொன்னால் வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டால், இப்போ கேட்டால் வேணான்னு சொல்லுவேன். மேபி டுவெண்ட்டீஸில் நான் கூட ஈஸியாக மணி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அது மனித இயல்பு. அது கிடைக்காதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். சரியா? நீங்கள் வந்து ஆஹா மாதம் நமக்கு வந்து யூடியூப்ல அஞ்சு லட்சம் வந்துருச்சு, உனக்கு அஞ்சு லட்சம் வந்துச்சு, யூடியூப்காரனுக்கு அவன் ஒன்றுமே செய்யாமல் அவன் அஞ்சு லட்ச ரூபா ஒன்று வச்சு சம்பாதிச்சிருக்கான். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவனுக்கு தானே?
ஆமா.
அப்போ அவன் நீ செய்யற வேலை கூட செய்யாம அவன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒன்று வச்சு சம்பாதிச்சிருக்கான்ல, அப்போ அவன் புத்திசாலியா நீ புத்திசாலியா? கரெக்டா? அதாவது உங்க நேரத்தை பூரா சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது இந்த சோசியல் மீடியா.
ம்.
அப்போ ஒரு கட்டத்துல வந்து நம்ம பொழுதுபோக்காக செலவு பண்ணது போக அதுல நம்ம சம்பாதிக்கலாம்னு வேற நம்ம ஃபுல் டைமே அதுலேயே போய் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஈஸி மணி ஈஸி மணின்ற ஆசையிலேயே வீடு கட்டிடலாம், கார் வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்துருக்கிறான். அந்த பொண்ணு டாக்டர்னு போட்டிருக்காங்க. டாக்டர்னா இப்போ அது வேற பெரிய சிக்கலாக இருக்குது. யாரெல்லாமோ டாக்டர்னு போட்டுக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து தெளிவாக ஒரு ரூலே இருக்குது. நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் படித்த டாக்டராக இருந்தால் மட்டும் டாக்டர்னு போடுங்க, மற்றவங்க போடாதீங்கன்னே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
பிஹெச்டி வாங்கினா கூட டாக்டர்னு போட்டுக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து டாக்டர்னு ஏன் போடுவாங்கன்னா, இப்போ அப்போ வந்து பஸ்ஸை விட ட்ரெயின் தான் நிறைய பயணம் இருக்கும். அப்படி பயணம் போகும்போது அந்த பேசஞ்சர் லிஸ்ட்டில் டாக்டர்னு ஒருத்தர் பேர் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
போகிற ட்ரெயினில் திடீர்னு யாராவது ஒருத்தருக்கு ஏதோ எமர்ஜென்சி உடம்பு முடியல அப்படின்னா அந்த டாக்டரை போய் கேட்பாங்க, சார் ஒரு பேஷண்ட்டுக்கு முடியல கொஞ்சம் வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு. ஃப்ளைட்லேயும் இது நடக்கும்.
ம்.
அதுக்காக தான் டாக்டருக்கு படித்தவங்கள மட்டும் டாக்டர்னு போட்டுக்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் போட்டுக்கிறாங்க. அது ஆக்சுவலாக போடுறது வந்து மிஸ்லீடிங் ஆகிடும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் வந்து இப்போ அந்த பொண்ணு கூட அந்த அஜித்குமார் மேட்டரில் ஒரு பொண்ணு வந்துச்சு, டாக்டர் நிற்கிதான்னு போடுறாங்க.
ஆமா. ஆமா. ம்.
இப்போ அந்த அம்மா வந்து ஒரு ஃப்ளைட்டில் போகிறாங்க, டாக்டர் நிற்கிதான்னு போட்டிருக்குன்னு அந்த ஃப்ளைட் அட்டண்டன்ட் என்ன பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் டாக்டர் தானே பார்க்க முடியுமான்னு கேட்பாங்க. டைம் வேஸ்ட்டு தானே. இன்னொரு டாக்டர் இருப்பார், அந்த டாக்டர் முதல்ல போய் பார்த்துருவாங்கல்ல.
ஆமா.
அதுக்காக சொல்கிறது. பட் என்ன டாக்டருக்கு படிச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி நான் வீடு கட்டணும், ஐம்பது லட்சம் கொடு அது இதுன்னு அப்புறம் ஏதோ பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, ரெண்டு லட்சம் தரேன்னு இருக்காங்க போல இருக்குது.
ம்.
அப்போது இதெல்லாம் முடியாது, இருபது லட்சம் கொடு அப்படி இப்படின்னு இருக்காங்க. அந்த பொண்ணு இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, நேராக போலீஸை போயிட்டாங்க. அது கரெக்டு.
ஓகே.
கரெக்டாக பெண்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் பயப்படுறாங்க. அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், எவனோ வந்து நிற்க போகிறதில்ல உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது. அவன் ஏதாவது சொல்லுவானேன்ட்டு நீங்கள் பிரச்சனையை தாங்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு உண்மையே ஒரு பிரச்சனை வரும்போது எவனும் வரப்போகிறது கிடையாது.
ம்.
கரெக்டா? இப்போ அந்த ரித்தன்யா வந்து ஏதோ ஒரு சாதி சங்கத்தை சேர்ந்தவங்க தானே. அந்த பொண்ணு செத்து போச்சுன்னப்போ அந்த சாதி சங்கத்தை சேர்ந்தவங்க எவனா வந்தானா?
யாரும்
எவனும் வரல. இல்லை, அது திங்கிறதுக்கு தான் வருவாங்க, மற்றபடி எவனும் வரமாட்டான். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதாவது நிறைய பேர் நினச்சிக்கிறது என்னென்னா, கல்யாணம்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரத்தனம் அது.
வர்ற சொந்தக்காரன் பூரா கல்யாணத்தில் வந்து பா சூப்பர்ப்பா அப்படின்னா உன்னை பார்த்து பாராட்ட போகிறான். உன் முன்னாடி வேணா பாராட்டுவான், அந்த பக்கம் உட்காந்து என்ன சொல்லுவான் தெரியுமா, இவனுக்கு வந்தால் வாழ்வை பாரு, இவன் எப்படி பிச்சை எடுத்துகிட்டு இருந்தான்னு நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெ எனக்குல தெரியும், நடுவில் ஃப்ராடு பண்ணி ஏதோ பண்ணி பணக்காரன் ஆகிட்டான் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
ஸோ நீங்கள் நினச்ச நோக்கமும் நிறைவேற போகிறது இல்லை. கல்யாணத்துக்கு என்னெல்லாம் கேட்டிங்கன்னா அதிகபட்சம் அந்த ரெண்டு மாலை வாங்குற செலவுக்கு மேலே எதுவும் பண்ணாதீங்க, சரியா?
ம்.
போய் உங்களுக்கு நம்பிக்கை இருக்க ஒரு கோயிலில் போயிட்டு அங்கேயே திருமண டிக்கெட்னு கொடுப்பாங்க, கொண்டு போய் உள்ளே கொடுத்தீங்கன்னா அங்கேயே ஒரு மந்திரத்தை சொல்லி மாலையை மாற்றிட்டு கிளம்பி வந்துருங்க, அவ்வளோதான். போய் ரெண்டு அப்பா அம்மாவும் மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் சேர்ந்து போய் பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலில் ஒரு பஃபையில் போய் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வீட்டில் போய் படுத்துங்க, சரியா?
ம்.
தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அதான் இல்லை இப்போ எல்லாம் கேட்குறது என்னன்னு இப்போல்லாம் இப்போல்லாம் யாரும் நகை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு தானே போட போகிறீங்க, அவர் பொண்ணுக்கு போடாமல் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கா போட போகிறாரு.
ஆ.
திருமணம் அப்படின்ற விஷயத்தை அது எவ்வளோக்கு எவ்வளோ கிரா செலவு உள்ள ஒரு விஷயமா மாற்றுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வேஸ்ட்டு.
ம். கரெக்ட்.
மற்ற எந்த செலவாக இருந்தாலும் அதன் மூலமாக ஏதோ ஒரு பலன் இருக்கும்,
ம்.
சரியா? இப்போ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி உங்கள் உங்கள் ஃபேமிலியோடு போய் ஏதோ ஒரு ரெண்டு நாள் ஒரு ரிசார்ட்டில் தங்கி ஜாலியாக இருந்துட்டு வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஜாலியாக இருந்தீங்கன்னா அது ஒன்று கிடைக்கும், கரெக்டா?
ஆமா. கரெக்ட்.
இதில் என்ன கிடைக்குது உங்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. கல்யாணத்துக்கு இரநூறு பேர் வந்திருப்பான், இரநூறு பேரில் ஐம்பது பேர் வால் கிளாக் வாங்கிட்டு வந்திருப்பான். சரி, கிஃப்ட்டுக்காக நீங்கள் கல்யாணம் நடத்துறீங்கன்னு நான் சொல்ல வரல, பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம்.
எந்த பிரயோஜனமும் இல்லாமல் வெட்டியாக காசு செலவு பண்ணுறது தான் கல்யாண செலவு, சரியா? அது அதில் இந்த பையனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, உள்ளே வைக்கல இன்னும். நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த ஜூலை ஒன்பதாம் தேதி டைமோட சொல்லிடுவோம், அஞ்சு மணி இதுவரை அரசானதாக அரசானதாக எந்த செய்தியும் வரல.
ஓகே, ஓகே. ஓகே. ம். ம்.
அதுக்காக இந்த பையன் ரொம்ப நாள்லாம் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது. இதுனா அந்த காலமாக காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டான்னு சொல்றதுக்கு எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சிருவாங்க. ஃபோன் நம்பர்னு ஒன்று இருக்குது, அந்த ஃபோனை ஆன் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல அவன்.
ம்.
ஆன் பண்ண அடுத்த செகண்டு, ஏன்னா இந்த நம்பர்லாம் ரெட் அலர்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க சைபரில்.
ட்ரேஸ் அவுட். ஆமா.
இந்த நம்பர் ஆன் ஆச்சுன்னு உடனே அங்கே லொக்கேஷன் மார்க் ஆகிடும், அடுத்த செகண்ட் தூக்கிடுவாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணை தான் பாராட்டணும் இந்த இடத்துல.
ம்.
பயந்துக்கிட்டு முட்டாள்தனமாக ஏதாவது செய்யாமல், இல்லை அழுதுட்டு அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டுலாம் இல்லாமல் தைரியமாக போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அதுதான் கரெக்டு.
ஓகே. ம்.
வரதட்சணை கொடுமைன்றதை பொறுத்தவரை இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸுன்றதை பொறுத்தவரை பெண்கள் உடனடியாக காவல்துறைக்கு போகணும். அதெல்லாம் வந்து நாளைக்கு அவர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவர் கூடவே நான் எப்படி வாழ்றது அப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க.
ம். கண்டிப்பா கேட்பாங்க.
அப்படிலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் வருது இல்லை, அது மாதிரி நடவடிக்கை எடுங்க.
ம்.
ஒரு அப்பா வருவார், பொண்ணு மூஞ்சி வீங்கியிருக்கும், என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பான்னு உள்ளே போய் பார்த்தா அவன் மாவு கட்டு போட்டு படுத்து கிடப்பான் உள்ள.
ஆமா.
அந்த மாதிரி நடவடிக்கை எடுங்க இல்லைன்னா, சரியா? பயப்பட பயப்பட தான், அதாவது சொல்லுவாங்கல்ல, ஓடுறவனை கண்டாதான் துரத்துற நாய்க்கு குஷி அப்படிம்பாங்கல்ல, அதே தான் இங்கேயும்.
ஆமா, ஆமா.
ஆம்பளைன்றதுனால அவர் என்ன பெரிய ஜாக்கி சானா? ரெண்டு அப்பா அப்படின்னா கம்முன்னு இருப்பான்.
ம்.
அதுவும் சொன்ன இந்த மாதிரி ஆணாதிக்க சிந்தனை இருக்கிறவனுக்கு பொம்பளை கையில் அடி வாங்கினாதான் அறிவு வரும், இல்லைன்னா அறிவு வராது.
கண்டிப்பா.
புரியுதா? பெண்களை ஒரு சக மனுஷியா ப மதிக்க தெரியாத ஒருத்தன் மனுஷனே கிடையாது. அப்போ அவன் அவனுக்கு வந்து அந்த பெண்கள் கையால் அடி வாங்கினாதான் அவனுக்கு வந்து உரைக்கும், புத்தி வரும்.
புத்தி வரும். ம்.
இல்லைன்னா புத்தி வராது.
ம்.
ஒரு பிரபல யூடியூபர் வந்து பெண்களை பற்றிலாம் ரொம்ப மட்டமாக பேசினதுக்காகவே வெறும் பொம்பளை போலீஸ் இருக்கிற ஒரு வேனில் வச்சு கொண்டு போய் விட்டாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான்.
கண்டிப்பா.
அடிக்கன்னா அடின்னா அந்த அடி கூட கிடையாது, மனதளவில் அந்த அடி விழும்போதே தெரியும். இந்த பெண்களை தான் நம்ம வீக் அப்படின்னு நினச்சிட்டோம், இப்போ அவங்க கஸ்டடியில் நம்ம இருக்கோம் அப்படின்னு தெரியும் போது வலிக்கும். அப்படியாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம், இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா, நான் சொல்கிறது எக்ஸ்போஷரே இல்லாமல் இருக்குது. ஒருத்தன் அன்றைக்கி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கமெண்ட் போட்டிருக்கான், அப்போ பெண்களுக்கு சுதந்திரம்னா யார் கூட வேணா போய் படுக்கலாமா? அப்போ இவன் சிந்தனை பூரா படுக்கிறதுல தான் இருக்கு, புரியுதா? பெண்களுக்கு சுதந்திரம்னா இஷ்டம் போல போய் படம் பார்க்கலாமா அப்படின்லாம் கேட்கறது வரல அவனுக்கு. அப்போ இவனை பொறுத்தவரை என்ன தோணிக்கிட்டே இருக்குது, பார்க்குற பொண்ணு பூரா இவனுக்கு வந்து காம பொருளாக தெரியுது. அப்போ எனக்கு சுதந்திரம் இருக்கு, எனக்கு நான் அது மாதிரி பார்க்குறேன், அப்போ பெண்களுக்கு சுதந்திரம் இருந்தால் அவங்க அப்படிதான் பார்ப்பாங்கன்னு அவன் தன்னை மாதிரியே யோசிக்கிறான். சொல்லுவாங்க ஒரு படத்துல கூட காமெடி வருமே,
உன் நெனப்பு பூரா சொம்பு மேல தான் இருக்குது. உன் நெனப்பு பூரா சொம்பு மேல தான் இருக்குது. அந்த மாரி தான்.
அது அப்படி சொல்லலாம். இல்லைன்னா இந்த இது வடிவேலு ஒரு ஜோக்ஸ், இந்த குரங்கு பொம்மை எவ்வளோங்க அப்படின்னு கேட்ட மாதிரி உன் மனசுக்குள்ள இருக்கிறது தான் வெளியே வரும். என்ன சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. இதுதான் பிரச்சனையே.
ம்.
ஸோ இந்த பிரச்சனைகளிலிருந்து பெண்கள் எவ்வளவு சீக்கிரம் படிப்பு படிப்பு மட்டும் வந்தால் பத்தாது, வேலை வந்தால் மட்டும் பத்தாது, தனக்கான தைரியம், பொருளாதார சுதந்திரம் வேணும்.
தைரியம்.
அது வந்தால் தான் அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அதாவது நான் இப்போ பொருளாதார சுதந்திரம்னு சொல்கிறது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்களும் தம்பியும் சேர்ந்து ஒரு ரூம் எடுத்து தங்குறீங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
எல்லா செலவும் ஷேரிங்.
ஷேர் பண்ணிப்போம்.
ரெண்டு பொண்ணுங்க ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க,
ஷேரிங்.
ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க.
ஷேரிங் பண்ணிக்கணும்.
அப்போ ஏன் ஷேரிங் வரமாட்டேங்குது? பொண்டாட்டி சம்பாதிச்சா காசு பூரா என்கிட்ட கொடுத்துட்டுன்னு கேட்குறாங்க. இதை இந்த பொண்ணு யோசிக்கணும்ல.
ம்.
ஒவ்வொரு பெண்களும் யோசிங்க. வீட்டுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா செலவாகுது, இல்லை இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவாகுது, நீ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடு, நான் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், முடிஞ்சுதா?
ம்.
சமைக்கணுமா? நீயும் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு வா, ரெண்டு பேரும் சேர்த்து சமைப்போம். இல்லை சமைக்க முடியாதா? வேலைக்கு ஆளை வை, ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பளம் கொடுப்போம். இல்லை எனக்கு வீட்டு சாப்பாடு வேணாம், எங்கள் ஆஃபீஸில் வந்து எனக்கு ஃப்ரீ ஃபுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ வேணா எங்கேயா போய் சாப்பிட்டுன்னு அந்த பொண்ணு கிளம்பி போய் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கலாம். புரியுதா? பொருளாதார சுதந்திரம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ரெண்டு பெண்கள் ஒன்றா தங்கி இருக்கும்போது ஷேர் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பசங்க ஒன்றா தங்கி இருக்கும்போது ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு பொண்ணும் பையனும் ஒன்றா தங்கும்போது அந்த பெண்ணோட பொருளாதார சுதந்திரம் பறிக்கப்படும். கரெக்டா? இந்த இடத்த நீங்க யோசிச்சிங்க யோசிச்சாங்கன்னா பெண்கள் வந்து தெளிவாயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அதுதான் நம்ம வந்து பெண்களுக்கு இதன் மூலமாக சொல்ல விரும்புகிறோம்.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.